சூடுபிடிக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தல், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் பற்றி trump பேச்சு. அமெரிக்க அதிபர் தேர்தல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது. இந்த நிலையில் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் குறித்து donald trump பேசியுள்ளார். தற்போது அவரது கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அமெரிக்காவின் அடுத்த அதிபரை தேர்வு செய்யும் திருவிழா வருகிற நவம்பர் மாதம் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் donald trump மற்றும் ஜனநாயக கட்சி சார்பில் இந்திய வம்சாவளியான kamala harris ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இவர்கள் இரண்டு பேருக்கும் கடுமையான பிரச்சாரம் மற்றும் வாக்குவாதம் நடைபெற்று வருகிறது. அண்மையில் அந்த நாட்டு தனியார் நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளில் கமலா ஹாரிஸுக்கு தான் வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. இதையடுத்து trump தனது பிரச்சார யுத்திகளை மாற்றிக்கொண்டார். இதற்கிடையே கடந்த வாரம் சிகாகோவில் ஜனநாயக கட்சி சார்பில் தேர்தல் மாநாடு நடைபெற்றது. நான்கு நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டின் போது kamala harris தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். அந்த மாநாட்டில் தற்போதைய அமெரிக்க அதிபர் joe biden மற்றும் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் கமலா ஹாரிஸுக்கு அவர்கள் தன்னுடைய ஆதரவையும் தெரிவித்திருந்தனர். சிகாகோ மாநாட்டிற்கு பிறகு கமலா ஹாரிஸின் வெற்றி வாய்ப்பு உயர்ந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அண்மையில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தின் போது வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் போன்ற சர்வாதிகாரிகளுடன் சகஜமாக நடந்து கொள்ள மாட்டேன் என kamala harris கூறியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் trump கிம் ஜாங் உன்னுடன் பழகுவது நல்லது எனவும் தன்னுடன் கிம் ஜாங் நட்பு பாராட்டி வருவதாகவும் கூறியிருந்தார். கிம் ஜாங்கோட இருக்கக்கூடிய பழைய புகைப்படத்தை தன்னுடைய வலைதளத்தில் பதிவிட்டுள்ள trump இது பத்தி பேசுறப்போ, வடகொரிய தலைவர் Kim Jong Un Kamala Harris சகஜமாக நடந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அமெரிக்காவை சேர்ந்த நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலேயே வடகொரிய அதிபரை சந்திச்சு நட்பு பாராட்டியிருந்தேன். அவருடனான உறவு குறித்து நான் பெருமிதம் கொள்றேன். நான் அவரோட அணுசக்தி திறனை பார்த்தேன், அது ரொம்பவே சிறப்பா இருந்தது அப்படிங்கிற மாதிரி வடகொரிய அதிபரை பாராட்டி இருக்காரு. உலக நாடுகள் எல்லாமே வடகொரியா மீது சில அதிருப்தி தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா வடகொரியா தென்கொரியாவுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த மோதல் போக்காக இருக்கட்டும், அதே போல வடகொரியாவினுடைய செயல்கள். சமீபத்துல கூட ஒரு ஒலிம்பிக் போட்டியில வெற்றி பெற்ற வீரர் தென்கொரிய வீரரோட இணைந்து ஒரு செல்பி போட்டோவுக்கு சிரிச்சார் அப்படிங்கிறதுக்காக அவருக்காக விசாரணை கமிட்டி அமைத்து ஏதோ குற்றவாளி போல அவரை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல வடகொரியாவில பெண்களுக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய அதி தீவிரமான கட்டுப்பாடுகள், அதே போல வித்தியாசமான ஏற்றுக்கொள்ள முடியாத நடைமுறை வாழ்க்கைக்கு சரியாக இல்லாத ஒரு சர்வாதிகார போக்கோடு இருக்கக்கூடிய சட்டங்கள், அதே போல வடகொரியாவிலிருந்து குப்பைகளை கொண்டு போய் பலூன் மூலமாக தென்கொரியாவில் கொட்டுவது அப்படின்னு யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில சில செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வடகொரிய அதிபரோடு நான் நட்பு பாராட்டுவேன் அப்படின்னு trump சொல்லியிருக்காரு. அதற்கு காரணமாக அவர் முன்வைக்கக்கூடியது வடகொரியா ஒரு சக்தி வாய்ந்த நாடு, குறிப்பாக அணுசக்தி திறன்ல ரொம்பவே வலிமையாக இருக்கக்கூடிய நாடு அப்படிங்கிற மாதிரியான காரணங்களை அவர் முன்வைக்கிறாரு. இப்படி ட்ரம்பும் கமலா ஹாரிஸும் எதிர்மறையான கருத்துக்களை கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கருத்து கணிப்புகளும் ஒவ்வொரு நாளும் மாறிட்டே இருக்கக்கூடிய இந்த சூழல்ல யார் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் எகிரிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.